குடும்பத்துக்குள்ளால நற்குணத்தோடு நாம நடந்து கொள்கிறோமா? என்னுடைய மனைவி, என்னுடைய பிள்ளைங்க, என்னுடைய பெற்றோர்கள், இந்த குடும்ப வரிசைக்கு மத்தியில எனக்கு நற்குணம் இல்லைன்னா, பழகக்கூடிய விதத்தை நற்குணம் இல்லைன்னா, பேசக்கூடிய விதத்தை நற்குணம் இல்லைன்னா, என்கிட்ட இபாதத்து இருக்குது, என்கிட்ட அகீதா இருக்குது, என்னுடைய முஆமலாத்துகள் கொடுக்கல் வாங்கல்ல நல்லா இருக்கிறேன், தக்பீரை கெட்டணும்னா அப்படியே நின்று வணங்குகிறேன், என் தொழுகையில எந்த குறையும் கிடையாது, நான் வைத்த நோன்புல எந்த குறையும் கிடையாது, நான் படிக்கக்கூடிய குர்ஆன்ல எந்த குறையும் கிடையாது, கையை ஏந்தணும்னா பிரார்த்தனை பண்ணிக்கிட்டே இருக்கிறேன், எல்லாம் கரெக்டு, உரிமைகள்ல கரெக்டாட்டு இருக்கிறேன், எல்லாத்துலயும் சரியாக இருக்கிறேன், இவனுக்கு கொடுக்கக்கூடிய உரிமையை நான் கொடுக்கிறேன், அவருக்கு கொடுக்கக்கூடிய உரிமையை நான் கொடுக்கிறேன், எல்லாத்துலயும் கரெக்டாட்டு இருக்கிறேன். நற்குணம் இல்லைன்னு வச்சுக்கிடுங்க, ஒண்ணுமே கிடையாது. மறுமையில அல்லாஹ்விடத்துல சாதிக்கவே முடியாது. எனவேதான் அல்லாஹ்வுடைய ரசூல் இதை கவனிச்சுதான் சொல்றாங்க, நீ தொழுகையில தக்பீரை கெட்டின உடனே ஓதக்கூடிய துவாவுல இந்த துவாவை நீ அல்லாஹ்ட்ட கேட்கணும். எப்படி கேட்கணும்? வஹ்தினி, இறைவா நீ எனக்கு நேரான பாதையை காட்டு இறைவா, லி அஹ்சனில் அஹ்லாக்கி, நற்குணம் சொல்லி போட்டு எதுவெல்லாம் இருக்கிறதோ இவைகள் அனைத்தையும் எனக்கு நீ காட்டு. அவன் தாங்க காட்டணும். யாருக்கெல்லாம் நற்குணம் இருக்கிறதோ நாம புரிந்து கொள்ள வேண்டும். அல்லாஹ் அந்த விஷயத்துல எனக்கு நேரான பாதையை காட்டியிருக்கிறான், புரிந்து கொள்ள வேண்டும்.